நிஜமாவே பொங்கலை வந்து தீகார் சிறையில பின்னாடி கொண்டாட போறாங்க அப்படின்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனா தீகாருக்கு முன்னாடி ஒரு விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் பன்னெண்டாம் தேதி போறவர் பொங்கல் முடிஞ்சுதான் அநேகமாக ரிலீஸ் செய்யப்படுவாருங்கிறது, விசாரணை வளையத்திலிருந்து ரிலீஸ் செய்யப்படுவாருங்கிறது நம்மளை போன்றவர்களோட பார்வை. அடி வாங்கின கைப்புள்ளையே இதா இருக்கும் போது அடி கொடுத்தவர் எப்படி இருக்கான்னு ஒரு படத்துல வர்ற மாதிரி இவர் விசாரணை வளையத்துக்கு போன புசி ஆனந்த் அண்ட் ஆதவ அர்ஜுனாவே மூணு நாள் ஆச்சுன்னா திரு விஜய் அவர்கள்லாம் கன்ஃபார்மா ஒரு ஏழு எட்டு நாள் வச்சுதான். ஏன்னா அவருக்கு மேல அவ்வளவு குற்றச்சாட்டுகளை தாண்டி சிபிஐ கேட்கிற முதல் கேள்வி, ஏன்பா தண்ணி பாட்டில தூக்க தெரிஞ்சதை உனக்கு கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு அங்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு முதல்ல பார்த்து அவங்களை எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுட்டு அதற்கப்புறம் உன்னால உரையை கண்டினியூ பண்றதுக்கு உன்னால ஒரு அரை மணி நேரம் ஒதுக்க முடியாதா இப்படின்னு இந்த ஒத்த கேள்வியை கேட்டாங்கன்னா திரு விஜய் என்ன பதில் சொல்ல போறார்? ஏன்னா ஜனநாயகன் படத்திற்கும் பராசக்தி படத்திற்கும் என்ன விதமான அரசியல் மோதல்கள் இருக்குங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனால் ஜனநாயகன் படத்துக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் சிபிஎஃப்சினோட சர்டிபிகேட் கிடைக்கல அப்படிங்கிறத யாரோங்கிறது அவங்களுக்கு தெரியாதான்னு தான் நான் கேட்கிறேன்.
தடுப்பது யாரோ
சென்ட்ரல் போர்டு அப்படிங்கிறதே தெல்ல தெளிவாக உணர்ந்துக்கிட்டு ஒரு கை குழந்தை கூட சொல்லும், சென்ட்ரல் போர்டுனா அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்குது அப்படின்னு. இன்றைக்கு ஒரு சவால் விடுகிறேன், திரு விஜய் அவர்கள் உண்மையாக இந்த தமிழக மக்களுக்காக வந்திருக்காருன்னா இந்த சவாலை அவர் ஏத்துக்கிடட்டும். இன்றைக்கு ஒரு அறிக்கை விடட்டும், மத்திய அரசாங்கமே ஒன்றிய அரசாங்கமே ஏன் என் படத்தை தடை செய்கிறீர்கள், என்னுடைய கொள்கை எதிரி நீங்கள், உங்களை துளியேனும் இந்த தமிழக மண்ணுக்குள்ள அனுமதிக்க மாட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடட்டும் சொல்லுங்க. விட மாட்டாரு. நீங்க விட வேணாம், நீங்க பனையருக்குள்ளே பங்களாக்குள்ள பதுங்கிருங்க, இல்ல நீலாங்கர பங்களாக்குள்ள பதுங்கிருங்க, வெளியில வரவே வராதீங்க. அட்லீஸ்ட் உங்க ரெண்டாம் கட்ட தலைவர்களை அறிக்கை விட சொல்லுங்களேன், சிபிஎஃப்சிக்கு எதிராக, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக. அப்போ இந்த ஜனநாயக பூர்வமான ஒரு கடமையை கூட நீங்க நிறைவேற்ற மாட்டீங்கன்னா நீங்க பேர் என்ன ஜனநாயகன்னு டைட்டில் வச்சுட்டு என்ன படத்தை வாரீங்க? இந்த கேள்வி எழுமா எழாதா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் ஹரிஸ் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜனவரி பன்னெண்டாம் தேதி விஜய் டெல்லிக்கு வரணும்னு சொல்லி சிபிஐ அதிரடியாக சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட ஆதவ் அர்ஜுனா ஆகட்டும், புசி ஆனந்த், நிர்மல்குமார் டெல்லியில் போயிட்டு மூணு நாட்கள் அதை விசாரணையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க. விஜய்க்கு வருமா வராதான்னு இருக்கும்பொழுது இப்போ பன்னெண்டாம் தேதி ஜனவரி பன்னெண்டாம் தேதி டெல்லிக்கு வாங்கன்னு அதிரடி சம்மன் கொடுத்துருக்காங்க அந்த கரூர் வழக்கில். இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
கண்டிப்பா, ஏன்னா இது எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா அல்லு அர்ஜுனுடைய அந்த நிகழ்ச்சி ஒன்றில் ஒரே ஒரு நபர் ஒருத்தர் உயிரிழந்தாங்க ஹைதராபாத்தில். ஸோ அதற்கே அவரை ஏ பதினொன்றாவது குற்றவாளியாக இணைத்திருக்குது ஹைதராபாத்தினுடைய காவல்துறை. அப்போது ஆப்வியஸாக திரு விஜய் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்தில் இணைக்கப்படுவார், கால் ஃபார் பண்ணப்படுவாருங்கிறது எல்லாருமே எதிர்பார்த்த ஒன்று தான். இதை வந்து ஒட்டுமொத்தமாக குற்றம் சாட்டப்பட வேண்டியது யாருன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களோட டீம் தான். அண்ணா நாங்கள் பார்த்துக்கிறோன்னா நாங்கள் பார்த்துக்கிறோன்னு விஜய்க்கு ராங் இன்ஃபர்மேஷனை கொடுத்து ஒழுங்காக இங்கே ஸ்டேட்டோடைய ஆர்கனைசேஷனில் திரு ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார், எந்த ஒரு தலைவர்களுமே அவர்களோட தொண்டர்கள் உயிரிழப்புக்கு உள்ளாகிறதுக்கு விரும்ப மாட்டாங்கிறது அவ்வளோ மெக்னானிமஸாக அவ்வளோ ஒரு இதயபூர்வமாக அதை வந்து அரசியல் படுத்தாமல் சொன்ன ஒரு தலைவர் இங்கே இருக்கும்போது நீங்க இங்க காழ்ப்புணர்ச்சியில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது, இங்க விசாரணை அமைப்புகள் அப்படி நடக்கும்னு சொல்லி நீங்களா வாண்டடா கொண்டு போய் விஜய் அவர்களை வண்டி ஏத்துனதுல திரு ஆதவ் அர்ஜுனா திருப்பியும் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. அவர் மற்றொரு கட்சியை செதலமடை செய்யறதுக்கு டிஎம்கேல இருந்து டிஎம்கேக்குள்ள கலகம் மூட்டி விட்டார், விசிகால இருந்து விசிகாக்குள்ள கலகம் மூட்டி விட்டார், இன்றைக்கு அதே வீட்டுக்குள்ள இருந்து அவர் மச்சானுக்கும் அப்பாவுக்கும் கலகம் மூட்டி விட்டாருங்கிற குற்றச்சாட்டுலாம் இருக்கும்போது இன்றைக்கு விஜய் உருவாக்கி இருக்கிற பார்ட்டியை வந்து நான் தான் தலையில வச்சு கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லும் போது இன்றைக்கு விஜயினுடைய புகழ் வெளிச்சத்தை விஜயை கொண்டு போய் சிபிஐக்குள்ள மாட்டி விட்டுட்டு தாவைக்காவை கைப்பற்ற நினைக்கிறாரா ஆதவ் அர்ஜுனான்னு கூட நம்மளுக்கு நினைக்க தோணுது. ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவோட குரோனாலஜி ஆஃப் ஈவெண்ட்ஸ் அதை தான் காமிக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி விஜய் அவர்களுக்கு பொறுப்பு இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குது. ஏன்னா கரூரோட சம்பவத்துல நடந்துகிட்டு இருக்கும்போது எல்லாருமே நம்ம காணொலியை பார்த்தோம். அந்த வேனுக்கு கீழே மயக்கம் அடையும் போது ஒரு செகண்ட் ஆதவ் அர்ஜுனா மேலே வர்றாரு, நிப்பாட்டிட்டு எல்லாருக்கும் தண்ணி கேனை தூக்கி போடுறார். அப்போ சிபிஐனுடைய கொஸ்டின் முதல்ல இருக்கும்போது விஜயே தூக்கி போடுறார், ஆம்புலன்ஸ் வரும்போது அவங்களுக்கு வழி விட சொல்றார்.
விஜயே தூக்கி போடுறாரு தனிக்கான.
அப்போ உங்களுக்கு கண்ணு முன்னாடியே வேன்ல இருந்து கீழே இருந்து பாக்குற கூட்டத்தை விட வேன்ல கிட்டத்தட்ட பத்து அடிக்கு மேல இருந்து சுத்து வட்டாரத்துல ஒரு ஈகிள்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்று கிடைக்கும். அப்போ இதை கூட பார்க்காம அங்கங்க கீழே விழுந்து மயக்கத்துல விழுற பெண்களும் குழந்தைகளும் ஆண்களும் இருக்கும் போது சிபிஐ கேட்கிற முதல் கேள்வி, ஏன்பா தண்ணி பாட்டில தூக்க தெரிஞ்சதை உனக்கு கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு அங்கே என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு முதல்ல பார்த்து அவங்களை எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுட்டு அதற்கப்புறம் உன்னால உரையை கண்டினியூ பண்றதுக்கு உன்னால ஒரு அரை மணி நேரம் ஒதுக்க முடியாதா இப்படின்னு இந்த ஒத்த கேள்வியை கேட்டாங்கன்னா திரு விஜய் என்ன பதில் சொல்ல போறார்? நீ செந்தில் பாலாஜி மேல குற்றம் சாட்டு, திமுக மேல குற்றம் சாட்டு, அதெல்லாம் அடுத்த விசாரணை வளையத்துக்குள்ள வரும்போது எல்லாம் யார் குற்றவாளியா இருந்தாலும் போய் சேரட்டும், அது யாரா இருந்தாலும் யாரும் தடுக்க முடியாது. ஆனால் உனக்கு ஒரு மனிதாபிமானம் இருந்துச்சு, ஏற்கனவே நீ ஒன்பதரை மணி ஷோக்கு நாமக்கல்லுக்கு ஒன்பதரை மணிக்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புறங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்கும் போது அப்போ இந்த ஒரு விஷயத்தை ஏன் உங்களால பண்ண முடியலன்னு சிபிஐ கேட்குமா இல்லையா? வேனுக்கு மேல பத்து அடியில மேல இருந்து பாக்குறீங்க, சுத்தி கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் உயிரிழக்கிற லெவலுக்கு எல்லா இடத்துலையும் செத்து மடிகிற லெவலுக்கு மயங்கி மயங்கி விழுறாங்க. தண்ணி பாட்டில தூக்கி போடுற தெரிஞ்ச உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஸ்டால் பண்ணிட்டு அதை எல்லாத்தையும் சரி செஞ்சதுக்கப்புறம் நீங்க பண்ணியிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்குமா இல்லையா? இந்த கேள்வியை எழுப்புறதுக்காக திரு விஜய் அவர்களை வாண்டடா கொண்டு போய் சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போய் வளையத்துல சேர்த்து விட்டதுல திரு ஆதவ் அர்ஜுனா வந்து நிஜமாவே நம்ம பாராட்டணும்.
எஃப்ஐஆர்ல கூட அவர் பேர் இல்லை, தமிழ்நாடு அரசுல சிபிஐ போட்ட இதுலேயும் கூட இல்லை. இப்போ போன இப்போ ஆதவ் அர்ஜுனா ஆகட்டும், நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் மூணு நாட்கள் தொடர் விசாரணைக்கு பிறகு விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்குது இல்லையா? அது எப்படி பார்க்குறீங்க? உடனே வருவாரா போயிட்டு பன்னெண்டாம் தேதியே?
கண்டிப்பா வர்றதுக்குரிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா எப்பவுமே ஜனநாயகன் படத்தை அவர் பொங்கலுக்கு வெளியிடலாம்னு நினைக்கிறாரு, ஜனநாயக பொங்கலாக இருக்கணும்னு. நிஜமாவே பொங்கலை வந்து தீகார் சிறையில பின்னாடி கொண்டாட போறாங்க அப்படிலாம் ரெண்டாவது பட்சம். ஆனா தீகாருக்கு முன்னாடி ஒரு விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் பன்னெண்டாம் தேதி போறவர் பொங்கல் முடிஞ்சுதான் அநேகமாக ரிலீஸ் செய்யப்படுவாருங்கிறது, விசாரணை வளையத்திலிருந்து ரிலீஸ் செய்யப்படுவாருங்கிறது நம்மளை போன்றவர்களோட பார்வை. ஏன்னா அந்த கை அடிபட்ட அடி வாங்கின கைப்புள்ளையே இதா இருக்கும் போது அடி கொடுத்தவர் எப்படி இருக்கான்னு ஒரு படத்துல வர்ற மாதிரி இவர் விசாரணை வளையத்துக்கு போன புசி ஆனந்த் அண்ட் ஆதவ அர்ஜுனாவே மூணு நாள் ஆச்சுன்னா திரு விஜய் அவர்கள்லாம் கன்ஃபார்மா ஒரு ஏழு எட்டு நாள் வச்சுதான். ஏன்னா அவருக்கு மேல அவ்வளவு குற்றச்சாட்டுகளை தாண்டி பன்னெண்டு மணி நேரம் டிலே ஆகி நீங்க கரூருக்கு வர்றீங்க, ரெண்டு ஷோ நாமக்கல்ல முடிச்சுட்டு கரூருக்கு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் பண்ணக்கூடியதுக்கு எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. அதை எல்லாத்தையும் துருவி துருவி அவர்கள் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து முடிக்கிறதுக்கு குறைஞ்சது பொங்கல் வந்து ஜனநாயகன் பொங்கல் இல்லை, டெல்லியோட பொங்கலாக விஜய்க்கு இருக்க போறதுங்கிறது நம்மளை போன்றவர்களோட பார்வை. ஏன்னா சிபிஐனுடைய வழக்கை கொண்டு போய் கையில ஒப்படைச்சல ஆதவ அர்ஜுனாவே நிஜமாவே உள்ளபடியே பாராட்டியே தீர வேண்டும் அப்படிங்கிறது என்னை போன்றவர்களோட பார்வை.
ஜனநாயகன் ட்ரெய்லர் வெளியே வந்தாச்சு. இன்னும் அந்த படத்துக்கு சென்சார் கொடுக்கலன்னு சொல்லி பல்வேறு சர்ச்சைகள், அதை தடுப்பது யாரோ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாலாம் ட்வீட் போட்டிருந்தாங்க அந்த தவெகவுடைய நிர்வாகிகள். இதில் குறிப்பாக அந்த ஜனநாயகன் ட்ரெய்லர் வந்த உடனே இது வந்து விஜயனுடைய கடைசி படம், அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னுலாம் பார்த்தாங்க. ஆனால் அதே பகவந்த் கேசரி தெலுங்கு படத்தை அப்படியே எடுத்து வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள். இன்னொரு புறம் ஜனநாயகனுக்கு போட்டியாக பராசக்தி வருது, ஜனநாயகனா பராசக்தியா இது போன்ற ஒரு கருத்தெல்லாம் இருந்துச்சு. யூடியூப்பில் கூட அந்த ட்ரெய்லரில் வந்து ஜனநாயகன் படத்துடைய யூடியூப் வியூஸை வந்து ட்ரெய்லர் வியூஸை வந்து பராசக்தி ட்ரெய்லர் வந்து முறியடிச்சிருச்சுன்னு சொல்லிலாம் அந்த விமர்சனங்கள்லாம் முன்வைக்கிறது பார்க்குறோம். இந்த ஜனநாயகன் விவகாரத்தை, இந்த ட்ரெய்லர் விவகாரம் சரி, சென்சார் விவகாரம் சரி, உங்களுடைய பார்வை என்ன?
கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கேள்வி, இதை டைசெக்ட் பண்ணி ஒன்று ஒன்றாவே பதில் சொல்லுவோம். முதல்ல இந்த பராசக்திங்கிறது எப்படி ஜனநாயகனை வின் பண்ணியிருக்குங்கிற ஒரு கேள்வி. அப்போ தமிழ்நாட்டு மக்களினுடைய ஒரு மூடு தெரியுது இல்லையா? தமிழ்நாடு மக்கள் வந்து நீங்கள் அரசியல் பயணத்தை என்ட்ரி ஆகிறத உங்களை வந்து எதிர்க்கிறது வரவேற்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நிலம் சார்ந்து, இந்த மக்கள் சார்ந்து, இந்த இனம் சார்ந்து இருக்கக்கூடிய, மொழி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தேவை என்னவா இருக்குதுங்கிறத பராசக்தி அந்தைய காலத்திலையும் நிலைநிறுத்துச்சு. அதே பிரச்சனையை தான் இன்றைக்கு ஹிந்தி எதிர்ப்புக்கு த சம்பந்தமாகவும் ஹிந்தியை திணிக்கிறதுக்கு சம்பந்தமாகவும் எடுக்கப்பட்டுள்ள இந்த பராசக்தி படத்தை வந்து தெள்ள தெளிவாக ஒரு லீடை எடுக்குது உங்களுடைய இந்த படத்தை தாண்டி, ஜனநாயகனை தாண்டி. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டு மக்களினுடைய தேவை என்றைக்குமே வந்து புது அரசியலை தாண்டி மொழி சார்ந்து இனம் சார்ந்து இங்க இருக்கக்கூடிய அந்த திராவிட சித்தாந்தத்தினுடைய மைய கூறு என்னவா இருக்குதோ அதை நோக்குன ஒரு ஈர்ப்பு இருக்குங்கிறத தெள்ள தெளிவாக உணர்த்துகிறது நம்பர் ஒன். நம்பர் இரண்டு, சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களுடைய அந்த பதிவை நானும் பார்த்தேன். C B F C Central Board for Film Certification வந்து அது வந்து மத்திய அரசாங்கத்தின் கண்ட்ரோல்ல இருக்குதுங்கிறத கூட அறியாத ஒரு சிறு பிள்ளையாக அவரை வந்து பொறுப்புல வைத்திருக்கிற திரு விஜயை நினைச்சு எல் உள்ளபடியே நான் வருந்துகிறேன். ஏன்னா ஜனநாயகன் படத்திற்கும் பராசக்தி படத்திற்கும் என்ன விதமான அரசியல் மோதல்கள் இருக்குங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனால் ஜனநாயகன் படத்துக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் சிபிஎஃப்சினோட சர்டிபிகேட் கிடைக்கல அப்படிங்கிறத இவர் ஆளும் கட்சியை நோக்கி திசை திருப்பணும்னா அது எந்த ஆளும் கட்சியை நோக்கின்னு இருக்குது இல்லையா? அப்போ நீங்க ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சி தான் இதற்கு காரணகர்த்தாவா இருந்து அந்த இன்ஸ்டிடியூஷன் அவர்களுக்கு கீழே வருங்கும் போது அவர்களை நோக்கி நீங்க மேடையில தான் நீங்க வந்து உங்களுக்கு பாரஜகங்கிற பேரை சொல்றதுக்கோ இல்ல அவர்கள் செய்யக்கூடிய ஈவன் மன்ரேகா இஷ்யூவாக இருக்கட்டும், இல்ல கரூருடைய இஷ்யூவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒன்றியத்தால் செய்யப்பட்ட இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூவாக இருக்கட்டும், எதுலேயுமே உங்களுடைய தலைவரும் சரி உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே வாயை திறக்கங்கும் போது உங்களுடைய தலைவர் நடிச்சிருக்கக்கூடிய ஒரு படத்தையும் இன்னைக்கு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கையில வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணம் என்னங்கிறத நீங்க தெள்ள தெளிவா மக்களுக்கு சொல்லியிருக்கீங்களான்னு
யாருன்னு கேட்குறாரு, யாரோ தடுப்பது யாரோ அப்படின்னு.
யாரோங்கிறது அவங்களுக்கு தெரியாதான்னு தான் நான் கேட்கிறேன். சென்ட்ரல் போர்டு அப்படிங்கிறதே தெள்ள தெளிவாக உணர்த்துக்கிட்டு ஒரு சின்ன கை குழந்தை கூட சொல்லும், சென்ட்ரல் போர்டுனா அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்குது அப்படின்னு. இது தெரியாதவரா சிடிஆர் நிர்மல்குமார்? அப்போ முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிற இந்த தன்மையை ஒட்டுமொத்தமான தமிழக மக்களும் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த தில்லாலங்கடி அரசியல், நீங்க யாருக்கு பின்னாடி வந்திருக்கீங்க யாருக்கு முன்னாடி வந்திருக்கீங்கிறது எப்படி விவாத பொருளா இருக்குதோ இதை தெள்ள தெளிவாக தமிழக மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கிறாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போ நீங்க நேரடியாக உங்களை நோக்கி வரக்கூடிய கரூர் இஷ்யூவை வச்சு உங்களுடைய தலைவர்களையும் உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர் புசி ஆனந்தும் சரி ஆதவ் அர்ஜுனாவும் தொடர்ச்சியாக இரண்டு மூன்று நாட்கள் டெல்லியில தங்கி வச்சு உங்களை கழுத்தை பிடிச்சி உங்களுக்கான கூட்டணிகளை இங்க நிவர்த்தி செய்யணும்னு பாக்குது பாரதிய ஜனதா கட்சிங்கிறது தான் தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. அதே ஒரு காரணத்துல இன்றைக்கு வந்து உங்களுடைய பட ரிலீஸையும் தடுத்து வைத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை நீங்க கேள்வி கிஞ்சித்தளவும் ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டேன்னா இது என்ன விதமான அரசியல்? அப்போ கொள்கை தலைவர்களாக நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கிற எந்த கொள்கை தலைவரும் சனாதனத்துக்கு எதிராகவும் ஜாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் எந்த விதமான ஒடுக்குமுறை எதிராகவும் கூட வச்சிருக்காங்களே அஞ்சு கொள்கை தலைவர்கள் யாருமே இவ்வளவு மௌனமா இருந்தது கிடையாது. அப்போ நீங்க தொடர்ச்சியாக இந்த ஐந்து கொள்கை தலைவர்களுமே தாவேகாவினுடைய தலைமையும் தாவேகாவினுடைய இரண்டாம் கட்ட தலைமையும் கொச்சைப்படுத்துறது தான் நான் பார்க்கிறேன். எப்போ நீங்க ஜனநாயகத்துக்கு எதிராக உங்கள் ஜனநாயகத்தினுடைய படத்துக்கு எதிராக கூட வாயை திறக்க மாட்டீங்கன்னா அப்போ அந்த கொள்கை தலைவர்கள்லாம் நீக்கி வச்சுட்டு வேற ஏதாச்சும் வாய் மூடி மௌனமா இருக்கிற மாதிரி கொள்கை தலைவர்கள் யாரோ அவர்களை நியமிக்க வேண்டியது என்னை போன்றவர்களோட பார்வையா இருக்குது. மூன்றாவது கேள்வி நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ பராசக்திக்கும் இதற்கும் உள்ள வித்தியாசமும் இந்த ட்ரைலரை வந்து முன்னோக்கி சென்றது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து என்றைக்குமே அந்த பிணைப்பை வந்து ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒடுக்க நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தமிழக மக்கள் புறந்தள்வாருங்கிறதுக்கு தெள்ள தெளிவாக பல ஹிஸ்டாரிக்கல் உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். ஈவன் ரீசெண்டாக இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் நடந்திருக்கக்கூடிய இஷ்யூவை கூட காரணம் காட்டி ஜாதி மோதல்களை தாண்டி மத மோதல்களை தமிழகத்துக்குள்ள எப்படி இழுத்துட்டு வரலாம் அப்படிங்கிறத த மதுரையை தாண்டி மக்களை உள்ள இருந்து எடுத்துக்கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி தெள்ள தெளிவாக ஒரு அரசியலை முன்னெடுக்க பார்த்த போது கூட மதுரை மக்கள் அவ்வளவு கண்ணியமாகவும் அவ்வளவு ஒரு ஜாதிய மத மோதல்களுக்கு எந்த விதத்திலும் ஈடு கொடுக்காத வண்ணம் எப்படி இந்த மண்ணும் சார்ந்து இந்த மக்கள் சார்ந்து சிந்திக்கிறாங்களோ அதே மாதிரிதான் இங்க மொழிக்குமே இங்க உள்ள மரியாதை. ஸோ அப்போ ஆப்வியஸா ஜனநாயகன்கிறது ஒரு பியூர் அரசியல் படம். அந்த அரசியல் படத்துல அவருடைய தெள்ள தெளிவான அரசியலை மக்கள் புறந்தள்ளுறதுக்குரிய வேட்கை தான் இன்றைக்கு இவருடைய பார்வைகள் அவருடைய ட்ரெய்லருக்கு கம்மியா இருக்கிறதும், பராசக்தி போன்ற மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க கலைஞர் அவர்களால் பொன் எழுத்துக்களால் எழுதப்பட்ட மிக முக்கியமாக தமிழ் தமிழ் மக்கள் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு ஒரு வரலாற்று பூர்வமான கதைக்களத்தை, அதான் அந்த கதைக்களமே எக்ஸாக்ட்லி.
அறிஞர் அண்ணா வரக்கூடிய ஒரு காட்சி இருக்குல்ல, யாரா இருந்தாலும் அது என் தம்பி அப்படிங்கிறார்.
ஏன்னா அண்ணா அன்றைக்கே தெளிவாக சொல்லிவிட்டு போனார், என் நான் கொண்டு வந்த ஒவ்வொரு திட்டங்களையும், அது ஹிந்தி எதிர்ப்புக்காக இருக்கட்டும் இல்லை தமிழ்நாடுங்கிற பெயர் மாற்றத்திற்காக இருக்கட்டும், நான் கொண்டு வந்த எந்த திட்டத்தையும் கை வைக்கணும்னு நினைச்சா ஒரு உள்ளார்த்தமா ஒரு பயம் வரும். அந்த பயம் எப்ப வருதோ அது வரைக்கும் அண்ணா மட்டும்தான் இந்த தமிழகத்தை ஆழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்கிற ஒரு பார்வையை வச்சுட்டு போயிருக்கிறார். இன்னைய வரைக்கும் தமிழ்நாட்டும் சரி தமிழ் மொழியையும் சரி அந்த வரலாறு பூர்வமான ஒரு திசையை வந்து மாத்தணும்னு சிந்திச்சா கூட இன்றைக்கு தமிழ்நாடு கொந்தளிக்கும்ங்கிறது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் மிக முக்கியமான காரணம். அதனாலதான் எவ்வளவுதான் நம்ம மக்கள் வந்து தமிழகத்திலிருந்து சென்று எல்லா இடங்கள்லையும் எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா பற்றைகளையும் எல்லா துறைகள்லையுமே இன்னைக்கு டாப்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து சென்ற மக்கள் இருப்பாங்க. பத்துல அஞ்சு பேர் ஆறு பேராச்சும் இருக்கிறாங்கன்னா இதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த இருமொழி கொள்கையை அன்றைக்கு நிலைநிறுத்தினது காரணம். ஏன்னா அபிஷியல் லாங்குவேஜ் பாலிசி வரும்போது தெள்ளத் தெளிவாக ஹிந்தியை எங்களால் ஏற்க முடியாது, எங்களுக்கு இணைப்பு மொழியாக இன்டர்நேஷனல் மொழியாக ஆங்கிலமும் எங்களுடைய தாய்மொழியாக தமிழையும் மட்டும்தான் வைப்போங்கிறதுனால தான் இன்றைக்கு தமிழ்நாடு அதற்கு ரிசல்ட்டை காமிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ரிசல்ட்டை காமிச்சிருக்குது. இன்றைக்கு மூன்று மொழிகளாக நீங்க சொல்லக்கூடிய ஹிந்து, சமஸ்கிருதம் இல்ல வேற ஒரு மொழிகளாக இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை எடுத்து கம்பேர் பண்ணும்போதும் தமிழ்நாடு இன்றைக்கு ஆங்கிலத்தையும் தமிழையும் வைத்து முன்னேறி சென்றிருக்குதான்னு பார்த்தீங்கன்னா எல்லா இண்டெக்ஸ்லையுமே இன்னைக்கு தமிழ்நாடு முன்னாடி இருக்குது. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸாக இருக்கட்டும், ஜிடிபியாக இருக்கட்டும், இன்னைக்கு மொர்டாலிட்டி ரேட்டாக இருக்கட்டும், தமிழ்நாட்டை தாண்டி எந்த மாநிலங்களும் முன்னேறி சென்றதா சரித்திரத்திலே இல்லை. அப்போ உலக லெவல்லையும் நீங்கள் எடுத்துக்கொண்ட இந்த இருமொழி கொள்கை ரிசல்ட்டை ஃபேக்சுவலா கொடுத்துருக்குங்கும் போது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இன்றைக்கு அண்ணா வகுத்து தந்த வழியும் இருமொழி கொள்கை மட்டும்தான் எடுத்து கொண்டு போக வேண்டியதுதான் காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா இன்றைக்கு சமஸ்கிருதத்தை மட்டும்தான் முன்னோக்கி சொல்றதுக்காக இரண்டாயிரம் மூவாயிரம் கோடி ரூபாய் செலுத்தி கொண்டிருக்கிறார் தமிழகத்தினுடைய முதல்வர். எப்பவுமே கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறது அதுதான் பாரத பிரதமரை வைத்து. நீங்க வந்து சமஸ்கிருதத்தை இரண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுக்குறீங்க, ஆனா தமிழுடைய கிளாசிக்கல் லாங்குவேஜ் வரலாறுக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேல கொடுக்கறது கிடையாது. அப்போ நீங்க எதற்கு இந்த பொய்யான ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு அமித்ஷா வந்திருக்கும் போது கூட நேத்து சொல்றாரு, தமிழ் இந்த கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்னால பேச முடியாது நினைச்சு வருந்துகிறோம் அப்படின்னு. அதே பாராளுமன்றத்துக்குள்ள போயிட்டு தமிழ் மொழியையும் தமிழர்களையும் எவ்வளவு கொச்சப்படுத்தணுமோ, ஒடிசால போய் தமிழர்கள் வந்து களமாடுகிறார்கள். தமிழ்நாட்டினுடைய அவர் பாண்டியன் அவர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழர், அவர் வந்து அந்த ஒடிசால இருக்கக்கூடிய கோயிலினுடைய சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்கிறதுக்குரிய வேலையை பார்க்கிறாருன்னு அங்க கொச்சையா சொல்றீங்க. பீகார்ல இருக்கக்கூடிய தமிழர்களை தமிழர்களை பீகாரிகள் வந்து ஒட்டுமொத்தமாக அடக்கிறதுக்குரிய வேலையை பார்க்கறாங்கன்னு இங்க தமிழர் மேல குற்றச்சாட்டு பண்றீங்க. அப்போ இவ்வளவு பெரிய இரட்டை நிலைப்பாடை கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை கூட உங்களால் எதிர்த்து ஒரு துணியில உங்களுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது கூட உங்களால பேச முடியலன்னா நீங்க எடுத்து வைக்கிற அரசியல் என்ன விதமான அரசியல்? அப்போ நீங்க சங்கிகளுக்கும் சங் பரிவார்களுக்கும் சனாதனத்துக்கும் நேர் எதிராக நின்று களமாடுவீங்கன்னு நீங்க மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க. ஆனா
எதற்காக இந்த அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ நீதிமன்றம் போக போறதா சொல்றாங்க, சென்சார் வர்றதுக்கு ரொம்ப தாமதமாகுது, நீதிமன்றம் போக வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகணும். இன்னும் வேறு என்னென்ன சிக்கல் கொடுக்க போகிறாங்க? ஏன் விஜய் குறி வைக்கப்படுகிறார், ஜனநாயகன் முடக்கப்படுகிறார் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆப்வியஸா இவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிராக ஒரு கூட்டணியை கட்டமைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஈவன் தோ என்னை பொறுத்த வரைக்கும் தவெக என்பது அது தனியாக பிறந்து வந்த குழந்தை கிடையாது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு பிஜேபியினுடைய லாபி இருக்கிறதாக நான் அன்றைக்கும் உங்களுக்கு கூட கொடுக்கும்போது பேட்டியிலையும் தெளிவாக சொன்னேன். ஏன்னா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த குரோனாலஜி ஆஃப் ஈவெண்ட்ஸை நம்ம பார்க்கணும். ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு தயார்படுத்தப்பட்டு அவர் வந்து பின்னோக்கி சென்றதுனால வேறு ஒரு முகமாக தமிழகத்தின் அறியப்பட்ட முகமாக பார்க்கும்போது அஜித் அவர்களை முன்னிறுத்தலான்னு பார்த்தா அம்மையார் ஜெயலலிதா அவர்களே முன்னாடி ட்ரை பண்ணும்போது கூட அவர் அதற்கான கிஞ்சித்தளவும் அவருக்கு ஆர்வம் இல்லை. அப்போ விஜய்க்கு அந்த ஆர்வம் துளி அளவும் இருக்குதா என்னன்னு டெஸ்ட் பண்ணும்போது அவர் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவாங்கிறத தெள்ள தெளிவாக பல மேடைகளில் கொடுத்திருக்கும் போது அப்போ அவரை கொண்டு வரதுக்குரிய வழியாக அந்த மாஸ்டர் படத்தில் இருக்கும்போது அவரை நீலாங்கரைக்கு கொண்டு வந்து பாண்டிச்சேரியிலிருந்து கடத்தி கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக அவருக்கு பல அசைன்மெண்ட்டை கொடுத்து அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் பல கேஸுகள் அவருக்கு மேலே இருந்த இம்போர்ட் டியூட்டி, காரினுடைய இம்போர்ட் டியூட்டி ஒன்றரை கோடி ரூபாய் டாக்ஸ் கட்ட வேண்டியது, அந்த எவேஷனோட கேஸு, பல கேஸுகளில் இன்கம் டேக்ஸ் கேஸ் எல்லாம் அவருக்காக முடித்து வைக்கப்பட்டதாக பல்வேறு சான்றுகள் நம்மளுக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இவ்வளவு சான்றுகள் இருக்கும் போது இதற்கு பின்னாடி பிஜேபியினுடைய லாபி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குதுங்கிறது தான் என்னை போன்றவர்களோட பார்வை. அப்போ இன்னைக்கு அதிலிருந்து பேக் ட்ராக் ஆகிறாரா, அவர் கொடுத்த வாக்கை மீறுறாரா அப்படின்னு விஜயை பார்க்கும்போது விஜய் அவர்கள் ஏதோ ஒரு நிர்பந்தத்தால் முதல்ல வந்திருந்தா கூட அவருக்கு எழுந்திருக்கக்கூடிய அந்த ரசிகர்களுடைய மென்டாலிட்டியும் அந்த ரசிகர் கல்ட்டோட மென்டாலிட்டியும் அவரை திசை திருப்ப வைக்கிறத பிஜேபி வந்து அணுகலை, பிஜேபி வந்து அனுசரிக்க மறுக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால பிஜேபி தெள்ள தெளிவாக தவெகவை அவர்களுடைய அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா கன்சால்டேட்டா இந்த ஆன்டி டிஎம்கே ஓட்டுங்கிறதும் ஒட்டுமொத்தமாக உள்ளுக்கு போகும். ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்டு சிதறதுக்கு விஜய் அவர்கள் காரணமாக ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக அவர்களுடைய பார்வையா இருக்குது. ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலில் தாவேக்காங்கிற ஒரு கட்சி இல்லை, ஏன்னா அவர்கள் எலெக்ஷன்லேயே இல்லை. அப்போ இந்த சமயத்தில் ஒரு மூன்றாவது அணியாக ஏடிஎம்கேக்கும் டி பிஜேபிக்கும் போக வேண்டிய கூட்டில் இவர்களுடைய தாவேக்காவினுடைய ஒரு பத்து பர்சன்ட் உள்ளுக்கு வந்தா கூட அது டிஎம்கேயை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்குங்கிறத தெ தெரியாதவரல்ல திரு அமித்ஷா அவர்கள். அப்போ தெள்ள தெளிவாக அவரை கழுத்தை போட்டு சுருக்காங்கயிறை போட்டு இழுத்து கொண்டு வந்து பார்ட்டியில சேர்க்க, அந்த கூட்டணியில சேர்க்க வைக்கிறதுக்கு முதல் முறையாக அவர்கள் கரூரனுடைய இஷ்யூவை சிபிஐக்கு கொண்டு போகும்போது வாண்டடா வந்து வண்டியில ஏறினாரு திரு விஜயும் அவர்களுடைய டீமும். கரூர் அவர்கள் நினைத்தது என்னன்னா திமுக அரசாங்கம் வந்து இதற்கு பின்னாடி இருக்குது, திமுகவினுடைய திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இதற்கு
இப்போவுமே அதானே சொல்கிறாங்க, நாற்பத்தோரு சி செந்தில் பாலாஜி விசாரிக்கணும்னு சொல்லி நிர்மல்குமார் சொல்கிறாங்க.
அதற்கு எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகமும் தெள்ள தெளிவாக அதற்குரிய எல்லா சமயத்திலும் ஒத்துழைத்து தான் இருக்குது. ஈவன் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணும் போதும் அவர்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும் அன்றைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய ஆஷ்ராகருக்கு தலைமையில் இயங்கப்பட்ட அந்த டீமுக்கு எல்லா டாக்குமெண்ட்டையும் எவிடன்ஸையும் கையில் கொடுத்துட்டு தான் இந்த திமுகவினுடைய அரசாங்கம் இருந்தது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் திரு செந்தில் பாலாஜி அவர்களோ இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களோ ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் கூட வின் ஆகாத ஒரு விஜயினுடைய கல்ட் கிளாசிக்காக இருக்கக்கூடிய இந்த ரசிகர் மனப்பான்மையில வந்திருக்கக்கூடிய இந்த சிறார்களை நம்பி இவர்களுக்காக அரசியல் பண்ண வேண்டிய சூழ்நிலையில ஒரு கரூர் போன்ற இதுல ஒரு மானுடத்துக்கு எதிராக ஒண்ணு பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா பாயிண்ட் ஜீரோ ஒரு பர்சன்ட் பண்ணக்கூடாது, பண்ணியிருக்க மாட்டாங்கிறது என்னை போன்றவர்களுடைய சமத்துவமாக சிந்திக்கக்கூடியவர்களோட பார்வை. இன்கேஸ் அதுல ஏதாவது ஒரு டிஸ்கிரிபன்சிஸ் இருந்திருந்தா கூட அதை ஒட்டுமொத்தமாக சிபிஐ கையில கொண்டு போய் சேர்த்ததுல தாவேகாவினுடைய பங்கு மிக முக்கியமானது. இன்றைக்கு அதே அவர்களுடைய கழுத்தை நெருக்குகிறது. ஏன்னா அவருக்கு பின்னாடி சிபிஐக்கு பின்னாடி எப்பவுமே சிபிஐ ஒரு வழக்கை கையில் எடுத்துக்கொண்டால் இதே தாவேகாவினுடைய நிர்வாகிகள் பல மேடைகள்ல ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, சிபிஐனாலே அது வந்து வழக்குகளை கையாளுறதுல ஒரு தாமதம் இருக்கும்னு. ஆனா இன்றைக்கு தாவேகாவினுடைய வழக்குகள் ரொம்ப ஸ்பீடா போறதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தாவேகாவை எலெக்ஷனை நோக்கி தள்ளுறதுக்கும் அவர்களுக்கான கட்டாயமும் நிர்பந்தத்தையும் பாரதிய ஜனதா கட்சி தெல்ல தெளிவாக பண்றது முதல் அது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ நீங்கள் ரிலீஸ் ஆக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் ஜனநாயக படத்தினுடைய அந்த சிபிஎஃப்சி சர்டிபிகேட்டை கொடுக்காததுக்கு மிக முக்கியமான காரணமும் ஒன்றிய அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரிக்கு கீழே இருக்கக்கூடிய சிபிஎஃப்சியினுடைய நிலைப்பாடு. அப்போ ஏன் எல்லா படத்தையும் ரிலீஸ் பண்ணக்கூடிய சிபிஎஃப்சி அன்றைக்கு இவர்களுக்கு முன்னாடியும் இவர்களுக்கு பின்னாடியும் அப்ளை பண்ண எல்லாருக்குமே பார்த்து இஷ்யூ பண்ண சர்டிபிகேட்டு ஏன் உங்களுக்கு மட்டும் கொடுக்கப்படல? அப்போ நீங்க உங்களை நிலைநிறுத்தி கொண்டு போய் அதிமுக பிஜேபி கூட்டணியில கொண்டு வந்து சேர்க்கிறதற்குரிய ஒரு வாய்ப்பாக பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய திரையினுடைய இந்த ஈட்டை வந்து பயன்படுத்துறதான் நம்மளை போன்றவர்களோட பார்வை. அப்போ இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது, இன்றைக்கு ஒரு சவால் விடுகிறேன், திரு விஜய் அவர்கள் உண்மையாக இந்த தமிழக மக்களுக்காக வந்திருக்காருன்னா இந்த சவாலை அவர் ஏற்றுக்கொள்ளட்டும். இன்றைக்கு ஒரு அறிக்கை விடட்டும், மத்திய அரசாங்கமே ஒன்றிய அரசாங்கமே ஏன் என் படத்தை தடை செய்கிறீர்கள், என்னுடைய கொள்கை எதிரி நீங்கள், உங்களை துளியேனும் இந்த தமிழக மண்ணுக்குள்ள அனுமதிக்க மாட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடட்டும் சொல்லுங்க. விட மாட்டாரு. ஏன்னா அவரை கொண்டு வந்தவரே எதிர்த்து, எஜமான எதிர்த்து யாராச்சும் கேள்வி கேட்பாங்களா? அப்போ எஜமான் இப்போதைக்கு எஜமானுக்கும் ஒரு ஒய்ஃபுக்கும் ஹஸ்பண்டுக்கும் எப்படி ஒரு சண்டை நடந்தா ஒரு சின்ன ஊடலும் கூடலும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரமோ அந்த மாதிரி இவர்களுக்குள்ள இந்த ஊடல் கூடல் வந்து எலெக்ஷன் முன்னாடி வரைக்கும் இருக்கும். Election moral code of conduct announce பண்ணதுக்கு அப்புறம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தவெக ஒரு காலம் கொண்டு போய் அதிமுகவினுடைய கூட்டணியிலும் பாஜக கூட்டணியிலையும் சென்று சேர்வாளுங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த நிதர்சனமான உண்மை நடக்காத பட்சத்துல இப்போ டிஎம்கேக்கு எதிராக நின்று ஃபேக்ஷனாக இருக்கக்கூடிய பாமகவில் ஒரு ரெண்டு அணி இருக்குது, ஏடிஎம்கேல ஒரு நாலு அணி இருக்குது. அப்போ அங்க உள்ளவங்களை கொண்டு போய் அந்த கூட்டணிக்குள்ள சேர்க்கறதுக்கு ஏதாவது ஒரு வழிகளை அமித்ஷா அவர்கள், ஏன்னா அவர் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாரு, ஏப்ரல்ல என்டிஏ கூட்டணின்னு இருக்கிறார். இவருக்கு எப்படி தெரிஞ்சது முதல்ல ஏப்ரல்ல எலெக்ஷன் வரும்னு? தமிழகத்தினுடைய அரசியல் பயணம் வந்து மே மாசம் முடியுது. அப்போ இதுவரைக்கும் நம்மளுக்கு வரலாறு மே மாசத்துல ரிசல்ட்டை வைத்து மே ஆறு ஏழுல பதவி ஏற்க வேண்டிய காலகட்டம். அப்போ ஒரு எப்போ ஏப்ரல்ல எட்டாம் தேதி தேர்தல் வருது, எப்போ நாங்கள் பதவிக்கு ஏற்க போறோங்கிற முதற்கொண்டு எலெக்ஷன் கமிஷனை கைக்குள் வைத்திருக்கக்கூடிய இந்த அமித்ஷாவினுடைய நடவடிக்கைகளை தான் ராகுல் காந்தி அவர்கள் தெள்ளத் தெளிவாக எதிர்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னா ஒரு அட்டானமஸ் பாடி, தேர்தல் களம் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தலினுடைய அமைச்சகம் வந்து அட்டானமஸ் பாடி, அது யாருக்குமே தெரியாது அந்த விஷயங்கள். அப்போ எப்படி திரு அமித்ஷா அவர்களுக்கு தெரியுது ஏப்ரலில் இத்தனாம் தேதி தேர்தல் களம் வரும், இத்தனாம் தேதி நாங்கள் பதவி ஏற்போம்ன்றது? அது நிதர்சனமான உண்மையா இல்லை பகல் கனவாங்கிறது தமிழக மக்கள் நிதர்சனமாக ப்ரூவ் பண்ணுவாங்க, அது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இந்த தேர்தல் கமிஷனுடைய விடயங்கள் பல விஷயங்களையும் அமித்ஷா தீர்மானிக்கிறார் அப்படின்னா என்ன பூர்வ என்ன ஜனநாயக பூர்வமான நாட்டில் நம்ம இருக்கோங்கிறது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதைத்தான் தெள்ள தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, இந்தியா பிளாக்கினுடைய கூட்டணிகளும் தெள்ள தெளிவாக திருப்பி திருப்பி ஒவ்வொரு ஸ்டேட் பை ஸ்டேட்டாக எதிர்த்து கொண்டே இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஆனால் நீங்கள் கொள்கை எதிரியாக வைத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை கிஞ்சித்தளவும் ஒரு கேள்வியை கூட கேட்காத பட்சத்தில் தமிழக மக்களும் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். திரு விஜய் அவர்கள் நான் விட்ட சவாலை எதிர்த்து ஒரே ஒரு அறிக்கையை நீங்க கூட விட வேணாம். சிடிஆர் நிர்மல்குமாரை யாரோன்னு கேட்டார்ல, அந்த யாரோங்கிறத நம்ம இப்ப தெளிவுபடுத்திருக்கோம்ல. அட்லீஸ்ட் சிடிஆர் நிர்மல்குமாரை ஒரு அறிக்கை விட சொல்லுங்க, இல்லைன்னா ஆதவ் அர்ஜுனா ஒரு அறிக்கை விட சொல்லுங்க, இல்ல அண்ணன் எண்பத்தி நாலு புசி ஆனந்த ஒரு அறிக்கை விட சொல்லுங்க. நீங்க விட வேணாம், நீங்க பனையருக்குள்ளே ப பங்களாக்குள்ள பதுங்கிருங்க, இல்ல நீலாங்கர பங்களாக்குள்ள பதுங்கிருங்க, வெளியில வரவே வராதீங்க. அட்லீஸ்ட் உங்க ரெண்டாம் கட்ட தலைவர்களை அறிக்கை விட சொல்லுங்களேன், சிபிஎஃப்சிக்கு எதிராக, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக. அப்போ இந்த ஜனநாயக பூர்வமான ஒரு கடமையை கூட நீங்க நிறைவேற்ற மாட்டீங்கன்னா நீங்க பேர் என்ன ஜனநாயகன்னு டைட்டில் வச்சுட்டு என்ன படத்தை வாரீங்க? இந்த கேள்வி எழுமா எழாதா? இதை நான் தமிழக மக்களுக்கு தெளிவாக கேட்டுக்கொள்ள விரும்புறேன். அப்போ ஜனநாயகங்கிற பார்வை படத்துல பேரை மட்டும் வச்சுக்கிட்டா போதாது, ஜனநாயக பூர்வமாக உங்களுக்கு article fourteen, fifteen, sixteen, twenty two, twenty ஃபைவ்னு பல ஷரத்துக்கள் உங்களுக்கான ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனையும் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சையும் கற்றுக் கொடுக்க சொல்லியிருக்குது. அப்போ அந்த பார்வையில் நின்று கேள்வியவாச்சும் தயவு செஞ்சு எழுப்புங்கிறோம் நாங்கள்.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு.
நன்றி நன்றி.